புதுசு இடம். அங்கே நல்லா சக்கரை குளம், அப்புறம் இன்னொரு குளம் என்னமோ உத்தர குளமா, உத்தர குளம், பாலாஜி கோயில், நரசிம்மர் கோயில்.
ஆ. ம். ம். சவுண்டாக பேசுங்க. ஆ.
நல்லா ச நல்லா சூப்பராக அலங்காரம் பண்ணியிருந்தாங்க. பாலாஜி கோயில், நரசிம்மர் கோயிலெல்லாம் ரொம்ப நல்லா அழகாக இருந்தது பார்க்குறதுக்கு.
ம். ம்.
என்ன எங்களுக்கு கொஞ்சம் எங்கனாலும் உங்களுக்கு கொஞ்சம் சிரமம் இருக்கும். நாங்கள் லேட்டாக லேட்டாக வர்றதுனால எங்களுக்கு உங்களுக்கு கொஞ்சம் சிரமம். ஆனால் காஃபி டிஃபன்லாம் ரொம்ப சூப்பராக, காஃபி ரொம்ப சூப்பராக இருந்துச்சு.
ம். ஆ.
அதுதான் எங்களுக்கு ரொம்ப நல்லா இருந்துச்சுங்க ட்ரெயினில் குடிக்கிறதுல.
மற்ற என்ன மற்ற நேரங்களில் உணவெல்லாம் எப்படி இருந்துச்சு?
நல்லா பாலெல்லாம் உணவெல்லாம் டிஃபனெல்லாம் ரொம்ப நல்லா இருந்தது. எல்லாம் மத்தியானம் சாப்பாடு, லஞ்சு எல்லாம் நல்லா இருந்துச்சு.
ம்.
அது மெதுவாக அது மோர் குழம்பு மட்டும் தான் எனக்கு பிடிக்கல, மற்றது எல்லாமே நல்லா இருந்தது.
ஆ. அப்படிங்களா?
சாப்பாடு ஆமாம், டிஃபனும் நல்லா இருந்தது.
ஆ.
நல்லா வெரைட்டி வெரைட்டி கொடுத்தீங்க டிஃபனு. அது வரைக்கும் நம்மளுக்கு நல்லா சாப்பிட்றதுக்கு நல்லா இருந்தது.
ஆ. ச அந்த தங்குமிடமெல்லாம்?
ரொம்ப நல்லா ரூமெல்லாம் எங்களுக்கு ரொம்ப நல்லா இருந்தது. ரூம் எங்களுக்கெல்லாம் தனியாக ரூம் போட்டு கொடுத்துருந்தீங்க.
எல்லாமே நல்லா
ம்.
அதனால் எல்லாமே எங்களுக்கு சொன்ன மாதிரி எங்களுக்கு தனியாக ரூமு, தனியாக ட்ரெயின் டிக்கெட் எல்லாம் போட்டு கொடுத்துட்டீங்க.
ஆ.
நல்லா கம்ஃபர்டபுளாக இருந்துச்சு எங்களுக்கு.
ஆ.
தூங்குறதுக்கும் முடியாது. இது லேட்டாக லேட்டாக எழுந்திரிச்சு நாங்கள் தான் உங்களுக்கு சிரமம் கொடுத்தோம்.
ஆ.
லேட்டாக லேட்டாக வந்து முதல்ல ரெண்டு நாள் நல்லா பண்ணோம்.
ஆ. ஆ.
மூணாவது நாள் நல்லா கொஞ்சம் லேட் லேட் ஆயிடுது. நாங்கள் தான் கடைசியில் வர்றோமே, நாங்கள் தான் கடைசியில் வந்தோம்.
கொஞ்சம்
ஆ.
நல்லா இருந்தது. ட்ரெயினுக்கு வரும்போது ரொம்ப ரொம்ப சிரமப்படுத்திட்டோம். மொத முதல்ல நேராக யாரையும் கேட்காம கரெக்டாக பெட்டிக்கு நேராக வந்துட்டோம், யாரையும் பார்க்காம.
ஆ. ம்.
அது எல்லாத்துக்கிட்டேயுமே ரொம்ப சாரி கேட்டுக்கணும்
யாரும் சொல்லு
ம்.
எல்லாருமே. ஆனால் எங்கனாலும் ரொம்ப இப்படி போயிட்டாங்களா போயிட்டாங்களா தனியாக ரொம்ப சிரமப்பட்டிருப்பீங்க.
ம்.
அதனால் எங்களுக்கும் கஷ்டமாக இருந்தது, உங்களுக்கும் ரொம்ப கஷ்டமாக இருந்தது வர்ற நேரத்தில் இந்த மாதிரி பண்ணிட்டோமேன்னு.
ம். ம்.
அதனால் ரொம்ப நல்லா பண்ணீங்க. நீங்கள் சென்னை போக வரைக்கும் டிக்கெட் நல்லா பண்ணியிருக்கீங்க. சென்னையில் இறங்கி கோயம்புத்தூர் நல்லா போயிருக்கோம். நல்லா பண்ணிட்டோம்.
ம். ம்.
இன்னும் வேறு என்ன சொல்கிறது?
சார், வேறு எனக்கு ரொம்ப பிடிச்சது அலங்காரம் பிடிச்சது வந்து ராமர் கோயில் தான்.
சரி,
ஆ.
ராமர் இது வந்து ரொம்ப நல்லா அலங்காரம் பண்ணியிருந்தாங்க.
ஆ.
அதுக்கு அடுத்தது பார்த்தோம்னாக்கா நம்ம சிவன் கோயிலில் சிவனும் நல்லா அலங்காரம் பண்ணியிருந்தாங்க.
ஆ. ஆ.
அதெல்லாம் வந்து ரொம்ப நல்லா நம்ம பார்க்க வேண்டியது. இந்த வயசில் நம்ம வந்து பார்த்து நம்ம சந்தோஷம் அடைய வேண்டிய ஒரு சூழ்நிலை எனக்கு ஏற்படுத்தி கொடுத்தவங்களுக்கு தான் நான் நன்றி சொல்லணும். அதே மாதிரி புத்தர் புத்தர் கயா
ராமருக்கு ஏற்றும் போது நாங்கள் உத்தரவு கேட்டு வந்தோம். சாமி வந்து உத்தரவு கொடுத்தாரு எங்களுக்கு. ராமர் கோயிலுக்கு வரும்போது போயிட்டு வாங்கன்னு உத்தரவு கொடுத்தாரு.
ஆ. ஆ. ம்.
அதனால் நாங்கள் கிளம்பி வந்தோம். அங்கே தான் பார்த்தது.
இங்கே இதுக்கு முன்னாடி ராமர் கோயில் போனீங்களா?
இல்லை சார், இதுவரை போனதே இல்லை.
இல்லை, இப்போ தான் நம்ம போன வருஷம் முடித்து அலங்காரமெல்லாம் முடிச்சு முடிச்சு அதை அடிக்கட்டும் எல்லாம் பார்த்துட்டு வரும்போது ராமர் கோயில் பார்க்க வேண்டிய திருப்தி நல்லா திருப்தி இருந்து ராமர் உத்தரவு கொடுத்ததுனால அங்கே வந்தோம்.
ம். ம். ம்.
ஆனால் ராமரையும் நல்லா பார்த்தோம். எங்களுக்கு சாய்ராமர் இருக்கிறதுனால எங்களுக்கு ராமர் ரொம்ப
ம்.
ஆமாம்,
பிடிச்ச தெய்வம்.
ம்.
ராமரில் நல்லா நீங்கள் சொன்ன இப்போ லிஸ்ட்டில் அந்த கேண்டில் கேட்டில் போங்கன்னு சொன்னீங்க. நடு கேட்டில் வந்ததுனால ஒருத்தருமே இல்லாத நம்ம அங்கேருந்து முன்னாடி இருந்து வரும்போது கேட்டில் நல்லா சாமி நல்லா பார்த்துட்டே வந்தோம்.
ம்.
அப்புறம் பக்கத்தில் வரும்போது இங்கேயும் கொஞ்சம் திருப்பதி மாதிரி தான். ஒரு நிமிஷம் எனக்கு எது விட்றாங்க, ஏதோ திருப்பதி கூட போ திருப்பதியில் போங்க போங்கன்னு விரட்டுவாங்க.
இருந்தாலும் பரவாயில்ல, தூரத்துலேருந்து பார்த்துட்டே வந்ததுனால எங்களுக்கு நல்லா
ஆனால் இங்கே ஒரு நிமிஷம் நின்று பார்க்குற அளவுக்கு போடுறாங்க.
ம்.
தரிசனம், நல்லா துல்லியமான தரிசனம்.
ஆனால் நீங்கள் நீங்கள் சொல்லி இந்த கேட்டில் நாங்கள் வந்ததுனால அந்த கடைசியிலேருந்து முன்னாடி வர வரைக்கும் சாமி நல்லா பார்த்துட்டே வந்தோம்.
ம்.
நல்லா திருப்தி எங்களுக்கு.
அந்த இதை பற்றியெல்லாம் விளக்கமாக சொன்னாங்களா? சாமியோடைய இது விக்கிரகம் எப்படி இருக்குது என்னங்கிறதெல்லாம்.
அதெல்லாம் யாரும் எங்களுக்கு சொல்லலைங்க.
அது
ம்.
ம்.
அங்கே
அந்த இதெல்லாம் மீட்டிங்கில் சொல்லியிருப்பாங்களே.
மீட்டிங் போக மாட்டாங்க.
ஆ சரி, தரிசனமெல்லாம் நல்லா
அங்கே என்ன தரிசனம்லாம்
தரிசனம் கிடச்சிது.
கிடச்சிது உங்களுக்கு காசியில்?
வந்து அதை மீண்டும் வர மாட்டோம்.
காசியில் வந்து எல்லாம் நல்லா நல்லா கம்பெனி நல்லா இருந்தது.
ம்.
கங்கையில் நல்லா குளித்தோம். மறுபடியும் ஐயர் வந்து எங்களுக்கு தர்ப்பணம் பண்ணுறதுக்குலாம் நல்லா விளக்கமாக நல்லா சொல்லி கொடுத்தாரு.
ம். ம்.
அவர் நல்லா விளக்கம் சொன்னார் ஐயர் நல்லா.
ஆமாம். அப்புறம் நாங்கள் ரெண்டு பேர் தம்பி ரெண்டு பேரும் செய்த அந்த இப்போ இதுலேயும் நல்ல முறையில்
ம்.
கயாவில் ரொம்ப நல்லா இருந்ததுங்க.
த
கயாவில் வந்து நம்ம பூஜை பண்ண தம்பதி பூஜை பண்ணுனது இங்கே திரிவேணியில் அதில் பிண்டம் இருந்தது.
இந்த கையால் தம்பதிகள் பூஜை இல்லைங்க அது.
திரிவேணியில்
ஆ.
திருவேணி.
திரிவேணி சங்கமத்தில் தான் தம்பதி பூஜை பண்ணது சூப்பராக இருந்தது. எங்களுக்கு ரொம்ப நல்லா இருந்தது. நான் கூட குளிக்கலேருந்து முதல்ல சொல்லிகிட்டு இருந்தேன்.
ஆ.
அப்புறம் சரி தம்பதி பூஜை சொன்னோம்னா கடைசியில் நான் போய் இறங்கி குளிச்சுட்டு மூணு முழுக்கு போட்டு வந்துட்டேன்.
ஆ.
போட்டு வந்து உட்காந்து எல்லாம் நல்லா பண்ணார், எல்லாருமே பண்ணார்.
ஆ.
அப்புறம் எங்களுக்கு ஏஜ் ஆகிடுதுன்னு சொன்னங்காட்டி எல்லோரும் எங்கள்கிட்ட வந்து ஆசீர்வாதம் வாங்கினாங்க.
ஆமாம்.
ஆ.
அப்புறம் ஆறு ஜோடிங்க அவங்களுக்கு ஒரு புண்ணியம், எங்களுக்கு அவங்களுக்கு ஆசீர்வாதம் பண்ணது எங்களுக்கு ஒரு புண்ணியம்.
ஆ.
அந்த அந்த பாக்கியமெல்லாம் கிடச்சதுங்க திரிவேணி சங்கமத்தில்.
ம். ஆ. ம்.
ரொம்ப நல்லா இருந்தது, நல்லா பண்ணார்.
ம்.
அப்புறம் படா படா ஆஞ்சநேயர் அது நல்லா இருந்தது.
ம். ம். ம்.
ரொம்ப நல்லா பா பார்த்தோம். காசிலேயும் விஸ்வநாதர் வந்து நம்ம உள்ளே போய் என்ன காசி சுற்றி சாமியை சுற்றி தெரியல நம்மளுக்கு பால் தீர்த்தம் பண்ணுறது வழியில் வெளியிலேயே நின்று அவங்க வாங்கி கொடுத்தாங்க, உள்ளே ஊற்றிட்டோம்.
ம்.
அப்புறம் போய் சுற்றி வந்து நல்லா பார்த்துட்டு வந்தோம். அது ஒன்று தான் எங்களுக்கு உள்ளே போக முடியல, மிஸ்டேக் அது. அதுக்கு ஸ்பெஷல் டிக்கெட்டுன்னு சொன்னீங்க கடைசியில்.
ம்.
முதலே தெரிஞ்சது நாங்கள் ஸ்பெஷல் டிக்கெட் வாங்கிட்டு அந்த லைனில் போயிருப்போம்.
ம்.
அது தெரியாதனால அப்புறம் அங்கே போய் கேட்டப்போ தான் அது ஸ்பெஷல் டிக்கெட்டு விஐபிகளுக்கு போகிறது அப்படின்னாங்க.
உள்ளுக்குள்ளே போயிருக்கலாம்.
ம்.
சரி முன்னாடியே பார்த்தோம், நல்லா பார்த்துட்டு வந்தோம்.
ம்.
அதே மாதிரி காசி விஸ்வநாதர் மாதிரியே அங்கே காசியில் அந்த படித்துறையில் குளிச்சுட்டு உள்ளே போனோமா, அந்த கோயிலில் ஒரு கோயிலில் காசி கேதார்நாத்தில் ஒரு கோயிலில் அதே மாதிரி கீழே சாமி சிவலிங்கம் வச்சுருந்தாங்க.
கேதார்நாத் காட். ஆ.
அப்புறம் அதை சுற்றி வந்து அதையும் நல்லா தொட்டு கும்பிட்டு வந்தோம்.
ம்.
அது காசியில் விஸ்வநாதர் தொட்டு கும்பிட்ட மாதிரி அது கீழேயே சாமி இருந்தது நல்ல டவுனில் சுற்றி தர்ப்பணம் தான் நல்லா கொடுத்தோம்.
ம். அமாவாசை அன்னைக்கு தர்ப்பணம் கொடுத்தீங்களா?
அது நல்லா பண்ணோம்.
ம். தமிழ்லேயே சொல்லி கொடுத்தாங்களா ஐயர்கள்லாம்?
அமாவாசை தமிழ்லலாம் நல்லா சொன்னார், தமிழ்லேயே சொன்னார்.
தமிழ்லேயே சொன்னாங்க, நல்லா புரிகிற மாதிரி சொன்னாங்க.
நல்லா ப
ஏன் பண்ணணும், எதுக்காக நம்ம இதை பண்ணுறோம்,
ம்.
விளக்கம் நிறைய சொன்னார், நல்லா சொன்னார்.
விளக்க நல்லா விளக்க சொன்னாங்க.
ம்.
அன்றைக்கி கொடுத்த பாக்கியம் வந்து எங்களுக்கு அது தர்ப்பணம் கொடுக்குறது அமாவாசை அன்றைக்கி எல்லாத்துக்கும் தர்ப்பணம் கொடுக்குறது ரொம்ப நல்லா இருந்த விசேஷம்.
ம்.
அது ரொம்ப நல்ல விசேஷமான நாள், விசேஷம் நல்லா இருந்தது.
ஆ. ஆ.
எல்லோரும் நல்லா பண்ணாங்க.
ஆ.
நல்ல பூஜையெல்லாம் நல்லா நடந்தது.
ஆ.
அது முடிச்சுட்டு அப்புறம் நம்ம நல்லா திருப்தியாக வந்தோம்.
ஆ.
அது நல்லா இருந்தது. என்ன மணிகர்ணிகா இந்த காசியில் அந்த எரியூட்டுறது பார்க்குறீங்களா, அதைத்தான் நம்ம போய் பார்க்கல.
ம். ம்.
அதுதான் ஒன்று அப்புறம் ஆ போட்டிங்களா.
அது போட்டிங்கில் போயிருந்தால் பார்த்துருக்கலாம். போட்டிங்கெல்லாம் ஸ்டாப் பண்ணி வச்சுட்டாங்க.
அப்புறமா இவங்க சொன்னாங்க, இவங்களும் அந்த குரூப்பில் தான் வந்திருக்காங்க.
ஆ. ஆ.
இவங்க வேற ஒரு குரூப்பு, சென்னை குரூப்பு.
ஆ.
அந்த விஸ்வநாதர் கோயிலேருந்து உள்ளேயே அந்த பக்கம் இங்கே ஒரு கேட்டு போது அதில் மேலே ஏறி போனால் மேலே ஏறி போய் அது பார்த்தோம்.
ஆமாம், அது உங்களால் நடந்து மேலே ஏற மு இறங்க முடியாது.
அதான் பா நாங்கள் அங்கே தான் பார்த்தோம்.
முடியாது முடியாது. அது காம்பவுண்டு சுவர் ஒட்டி இருக்கும், அதுக்கிட்ட போய் பார்க்கணும்.
ஆ அதுதான் சொன்னாங்க.
ம்.
அது போகிறதுக்கு எங்களுக்கு டைம் இல்லை, மறுபடியும் வந்தால் பார்க்கலான்னாங்க. இப்போ போட்டெல்லாம் நிறுத்திட்டனால பார்க்க முடியல.
சரி சரி.
ஹரிச்சந்திர காண்டம் பார்த்தோம். அது ஹரிச்சந்திரன் வந்து அங்கே இந்த மயானத்தில் வேலை செஞ்சது.
ஆமாம்.
அவ்வளோ பெரிய அரசர்.
ம்.
அந்த அரசன் வந்து நாடெல்லாம் திறந்து இடுகாட்டில் வந்து வேலை செஞ்சார் அப்படின்ட்டு அதை போய் வரும்போது அதை பார்த்தோம்.
ம். ம். ம்.
அது இங்கே புஷ்பா தான் இங்கே வாங்க இங்கே வாங்க ஹரிச்சந்திர காண்டம் பார்க்கலான்னு கூட்டிகிட்டு போனாங்க.
ம். ம்.
அது ரெண்டு மூணு இடத்துல அவங்க
அவங்களுக்கெல்லாம் அவங்க நல்லா உதவியாக இருந்தாங்களா உங்களுக்கெல்லாம்?
புஷ்பா நல்லா நல்லது பண்ணாங்க. நல்லா குளிக்கிறதுக்கெல்லாம் எனக்கு காசியில் குளிக்கிறதுக்கு போது கூட கீழே இறங்கிட்டு கையை பிடிச்சிக்கிட்டு கம்பியை பிடிச்சிட்டு குளிங்க. பக்கத்தில் நாங்கள் ரெண்டு பேரும் பக்கத்தில் தான் குளித்தோம்.
ம்.
அப்புறம் பக்கத்துலேயே ட்ரெஸ் மாற்றிக்கிட்டு. ஆனால் நம்ம போகிறப்பெல்லாம் கூட்டம் கம்மியாக இருந்தது.
ஆ.
மொதல் நாள் அமாவாசைனா அடுத்த நாள் கூட்டமே இல்லை.
ம்.
ஆனால் காலையில் வந்து நம்ம குளிக்கும் வரைக்கும் கொஞ்சம் கூட்டம் கம்மியாக இருந்தது. அப்புறம் நிறைய கூட்டம் வந்தது. கொஞ்சம் நேரத்தில் நிறைய கூட்டம் வந்துருச்சு.
ஆ. ம்.
ஆனால் பரவாயில்ல, நம்மளுக்கு அமாவாசை அன்றைக்கி அங்கே போயிருந்தால் இன்னும் கூட்டம் கச குளிக்க கூட முடியாது, கீழே இறங்குறது கூட முடியாது.
ம். ம். ஆமாம், ஆமாம், ஆமாம்.
ஆ அதனால் நம்ம போகிறப்பெல்லாம் ஃப்ரீயாக தான் இருந்தது.
ஆ.
நல்லா குளிக்க ஒரு பத்து பேர் இருக்கிற மாதிரி. அப்புறம் நம்ம குளிச்சுட்டு வரும்போதெல்லாம் நிறைய மேலே மேலே ஏறிட்டு கூட்டம் நிறையா வந்துச்சு.
ம்.
அங்கே அந்த சாமியெல்லாம் மேலே போய் ஏறி எல்லா சாமியும் கும்பிட்டு வந்தோம்.
ம்.
அந்த கோயிலுக்குள்ள இருக்கிற சாமி, சிவலிங்கம், மேலே நல்லா ஒரு சிவலிங்கம் வச்சுருந்தாங்க.
ம்.
சுற்றி வந்தோம். அதையும் சுற்றி வந்து நல்லா சாமி கும்பிட்டு வந்தோம்.
ம்.
ஏன்னா இந்த படி ஏறும்போதெல்லாம் கொஞ்சம் வழுக்கிற மாதிரி இருந்தது. அதுதான் எங்களுக்கெல்லாம் கொஞ்சம் எப்படியா எதையுமே ச ஸ்லிப் ஆகாமல் நாங்கள் தவறாமல் அந்த படியெல்லாம் அந்த சேத்துலேயும் அதிலையும் ஏறாமல் எங்களை பகவான் கூட்டிகிட்டு போயிட்டு கூட்டிகிட்டு வந்தார்.
ம்.
எங்கள் பசங்கள்லாம் அதே தான் சொன்னேன்றாங்க. பையன் கூட அமெரிக்கா வந்து மெதுவாக நடங்கம்மா, மெதுவாக போங்க, எங்கேயாவது வேகமாக போயிடாதீங்க, வரும்போதுன்னு கூட மெசேஜ் கொடுத்தான், இந்த மாதிரி போங்கன்னு.
ம். ம்.
அது மாதிரி எல்லாம் ரொம்ப ஜாக்கிரதையாக போயிட்டு வந்துட்டோம். அது எங்களுக்கு ரொம்ப திருப்தி. நீங்கள் ஆமாம், பயணத்தில் ரொம்ப திருப்தி.
பயணத்தில் உங்களுக்கு திருப்தி.
நீங்கள் நல்லா ஹெல்ப் பண்ணீங்க. எல்லாம் நல்லா ஃபுட்டுங்கெல்லாம் நல்லா கொடுத்தீங்க. நல்லா
உதவியாளர்கள்லாம் நல்லா உதவியாக இருந்தாங்களா?
எல்லாம் வந்து நல்லா பண்ணாங்க.
நல்லா உதவியாக இருந்தீங்க. எல்லாருமே நம்ம குரூப்பில் எல்லாருமே நல்லா பேசுகிறது பிடிக்கும். எல்லாமே நல்லா இரு எல்லோரும் நல்லா பழகுனாங்க.
ம்.
எல்லாம் சென்னைக்காரர் நாங்களும் தான். அந்த அம்மாவும் ரொம்ப நல்லா பழகுனாங்க. எல்லாத்தோடும் நல்லா திருப்பூர்காரர் எல்லோரும் நம்ம குரூப்பு இல்லாதனால கொஞ்சம் நல்லா எல்லாருமே நல்லா பழகுனாங்க.
ம்.
எல்லாம் ஒரே குரூப்பாக இந்த மாதிரி பண்ணிகிட்டு இருந்தோம்.
ம்.
இப்போ பக்கத்தில் இருந்தால் ரெண்டு நாள் மூணு நாள் போகிற மாதிரி இருந்தால் எங்களுக்கு சொல்லுங்கள், நாங்கள் உங்கள் குரூப்போடு வர்றோம்.
ம்.
நாங்கள் ஆறு எட்டு நாள் பத்து நாள் டூரெல்லாம் எங்களுக்கு எல்லாம் வர முடியாது, ரொம்ப கஷ்டம். ஆனால் இந்த தடவை எப்படியோ கஷ்டப்பட்டனால கஷ்டம் இல்லாமல் போயிட்டு வந்துட்டோம். நினச்சிட்டு வீட்டில் நினச்சிக்கிட்டே இருந்தோம், பத்து நாள்
ம்.
இந்த
எப்படி நாம் போயிட்டு வர போகிறோம், எப்படி பண்ண போகிறோம் அப்படின்ட்டு. ஆனால் எங்களுக்கு அது தெரியவே இல்லை.
ம்.
இது வந்து இந்த கஷ்டமுங்கிறது தெரியல, ஒன்றும் தெரியல. அந்த வழுக்கல் இதெல்லாம் தான் கொஞ்சம் ஜாக்கிரதையாக போகணும் அப்படின்ட்டு மெதுவாக வந்தோம். அதை தான் கொஞ்சம் சமாளிச்சுட்டு வந்தோம்.
மெயினாக வந்து சாய்ராம் உத்தரவு கொடுக்கலன்னா வரமாட்டேன்.
ஆமாம், நாங்கள்
ம்.
நான் சாய்ராம் உத்தரவு கொடுத்தனால தான் நான் வந்தேன்.
ராமர் கோயிலுக்கு போகிறோன்னா நாங்கள் வர்றோம், நாங்கள் வேண்டாமா போகலாமா, நீங்கள் உத்தரவு கொடுத்தா நாங்கள் போகிறோம். அப்புறம் கேட்டுட்டு தான் ராமர் கோயில் கேட்கும்போது நீங்கள் போகலாம் அப்படின்னு உத்தரவு கொடுத்தாரு.
ம். ம்.
அப்புறம் அதுக்குனால தான் உங்களை கூப்பிட்டு நாங்கள் வர்றோன்னு சொன்னோம்.
ம்.
அதனால தான் நாங்கள் கண்டிப்பாக வரணுன்ட்டு வந்துட்டோம்.
ம். எப்படி எங்களை கூப்பிட்டு, எங்கே எத்தனையோ பேர் இருக்காங்கல்ல, எங்களை எங்கே இப்படி கூப்பிட்டு வந்தேன்?
நீங்கள் நம்ம ஃப்ரெண்டு சொந்தக்காரன், யாரையும் கான்டாக்ட் பண்ணலை.
நீங்கள் தான் முதல்ல எங்களை காண்டாக்ட் பண்ணீங்க. எங்களுக்கு இது வரைக்கும் எங்களுக்கு யாரும் காண்டாக்ட் பண்ண சொல்லவே இல்லை. எங்களுக்கு இந்த மாதிரி டூர் போகிறத பற்றி பேப்பரில் படிப்போம், புக்கில் படிப்போம், அதையெல்லாம் நாங்கள் கண்டுக்கிறதில்ல, கேட்டுக்கவும் இல்லை.
ம். ம்.
நீங்கள் வந்து எங்களை காண்டாக்ட் பண்ணி எங்கள்கிட்ட சொன்னீங்க.
ம்.
அதை வச்சு தான் சரி நம்ம சொந்தக்காரர் போகிறாங்கன்னு எங்கள் பையனையும் கேட்டோம்.
ம்.
விஜயகுமாரும் உங்கள் ஒய்ஃபும் ரெண்டு பேரும் வரதா இருந்தால் நீங்கள் போயிட்டு வாங்க, வேறு தெரியாதவங்களாம் இருந்தால் வந்தால் நீங்கள் போக வேண்டாங்க அப்படின்னு.
ம். ம்.
இல்லை இல்லை அவங்க ரெண்டு பேரும் வர்றாங்க, அதனால் நாங்கள் வந்து போனோம். சரி, அதிகமாக கண்டிப்பாக போயிட்டு வாங்கம்மா.
ம்.
எங்கள் பெரிய பையனும் அதான் சொன்னான், யார் கூட போகிறீங்க, எப்படி போகிறீங்க, நல்ல குரூப்பா அப்படின்லாம் கேட்டேன்.
ம்.
இல்லைப்பா, நம்ம சொந்தக்காரங்க தான் பக்கத்தில் இருக்கிறவங்க தான் போகிறாங்க அப்படின்னா அப்படின்னு சரி போயிட்டு வாங்க, ஜாக்கிரதையாக போயிட்டு வாங்க அப்படின்னு.
ம்.
ஆனால் எல்லாருமே எங்களுக்கு சொல்லுவாங்க, இந்த வயசில் இவங்க இவ்வளோ ரிஸ்க்கு தேவையா அப்படிம்பாங்க ஒரு சிலர்.
ம்.
அப்படி அப்படி கேட்டவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க.
அதுலேயும் சொல்லுங்க இருக்காங்க, சொல்லுவாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அதையெல்லாம் நாங்கள் இப்படியெல்லாம் கூட சொல்லுவாங்களே, அப்போ எப்படி நம்ம இந்த வயசில் எப்படி போய் வர்றதுன்னா, சரி பகவான் உத்தரவு கொடுத்தாச்சு. இவர் எங்கள் வீட்டில் அப்படி தான் சொன்னார், சாமி உத்தரவு கொடுத்தாச்சு, தாராளமாக போயிட்டு வரலாம், எதுக்கும் பயப்பட வேண்டிய அவசியமே இல்லை, நீ பயப்படாத, எதுவும் பயப்படாத அப்படின்னாரு.
ம். ம்.
சரின்ட்டு நாங்கள் சாமி உத்தரவு பேரில் உங்களை நீங்கள் வந்து நம்ம பக்கத்துலேருந்து நம்ம சொந்தக்காரர், நம்ம வந்து இவங்க கூப்பிட்றதுனால நம்ம தாராளமாக போயிட்டு வரலான்னு எங்கள் பசங்களும் சொன்னாங்க. நாங்களும் வந்து இது வரைக்கும் யாரையும் கான்டாக்ட் பண்ணல, நீங்கள் தான் ஃபஸ்ட் டைம் எங்களுக்கு குரு இது டூர் ஏற்பாடு பண்ணிகிட்டு இருக்கிறேன்னு சொன்னீங்க. அப்போ தான் எங்களுக்கும் தெரியும். இது வரைக்கும் நீங்கள் போனதெல்லாம் எங்களுக்கு தெரியாது.
ம். ம்.
நீங்கள் வாட்ஸ்அப் குரூப்லேயெல்லாம் எங்கள் பையனுக்கெல்லாம் போடுறேன்னு சொன்னீங்க, அவங்களும் இது வரைக்கும் எங்கிட்டலாம் சொல்லலை.
ம்.
இருந்தாலும் இப்போ ஃபஸ்ட் டைம் நீங்கள் சொன்னதுனால தான், இப்போ அனுப்புனால தான் பார்த்து எங்களுக்கு தெரிஞ்சது. சரி நம்ம கூட போ அவங்களோட போயிட்டு வர்றது நம்மளுக்கு ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குது, ரிஸ்க் இல்லாமல் இருக்குன்ட்டு
ம்.
பட்
அதனால் உங்களோட நாங்கள் சேர்ந்து வந்தோம். ரொம்ப திருப்தியாக இருந்தது.
ம்.
இனி யாராவது கேட்டாலும் நாங்கள் சொல்லுவோம், இந்த மாதிரி இவர் வந்து நல்லா பண்ணுறாரு, நல்லா கூட்டிகிட்டு போகிறாரு, எல்லாம் ஃபுட்டு பற்றி பிரச்சனையே இல்லை.
சரி, ஓகே. ம்.
வெளியில் எங்கேயாவது சாப்பிட்டா அது வயிற்று கோளாறு வரும், அது எதாவது ரொம்ப நிறைய மிஸ்டேக்கெல்லாம் வரும், வாமிட்டிங்கு அது இதெல்லாம் நிறைய வரும்.
ம்.
எதுவுமே இல்லை,
அந்த இடத்துல நாங்கள் ஷிரடிக்கு போயிட்டு எந்த
அந்த தொந்தரவு எதுவும் இல்லை உங்களுக்கு?
எந்த தொந்தரவும் இல்லை.
தொந்தரவும் இல்லை, வயிற்றுக்கெல்லாம் எதுவும் தொந்தரவும் இல்லை.
சும்மா நாமளே சமையல், நாம நான் சொந்த சமையல் வச்சு நம்ம சாப்பிட்றதுனால இந்த பிரச்சனைலாம் இல்லை.
ஆமாம், வீட்டில் சமையல் பண்ணி சாப்பிட்டு நல்லா நல்லாயிருக்கும். காஃபி தாங்க ரொம்ப பிடிச்சது எனக்கு. அந்த பால் அங்கே நல்லா ஒரிஜினல் பாலுங்களா, வெறும் பால், நாட்டு மாட்டு பால்.
ஆ. ஆ. ம்.
அங்கெல்லாம் வந்து ஜெர்சி மாடே பார்க்கல நாங்கள், மாட்டு மாடு, எருமை அது நிறைய இருக்குது அங்கே அந்த பக்கமெல்லாம்.
ம். ம். ம்.
அதனால் ரொம்ப நல்லா இருந்துச்சு.
ம்.
இந்த பஸ்ஸில் போகிறது ஒன்று தான் எங்களுக்கு கொஞ்சம் சிரமமாக இருந்தது.
ம்.
அதே அதை க உட்காந்துட்டு ஏழு எட்டு மணி மணி நேரம் உட்காந்துட்டு போகிறது எல்லா இடத்துக்குமே அது கொஞ்சம் சிரமமாக இருந்தது.
ம்.
அது ட்ரெயின் வசதி இல்லாதனால நம்ம பஸ்ஸில் போக வேண்டிய சூழ்நிலை, பஸ்ஸில் போனோம்.
ஆமாம், ஆமாம்.
அது கொஞ்சம் காலெல்லாம் கொஞ்சம் வீக்கம் வலியெல்லாம் கொஞ்சம் இருந்துகிட்டு இருக்குது.
ம்.
எங்களுக்கு கால் தொங்க போடுறது கொஞ்சம் கஷ்டம். கால் எங்கே போனாலும் சேர் போட்டால் மேலே போட்டு நீட்டி வச்சுக்கணும். அந்த மாதிரி இருந்தது உடனே எப்படியும் எல்லாம் சமாளிச்சுட்டு நல்ல முறையில் அனுபவிச்சுட்டு வந்துட்டோம். நல்ல முறையில் எங்களுக்கு ஹெல்ப் பண்ணி நல்ல முறையில் சுற்றி காட்டி கூட்டிகிட்டு வந்தீங்க.
சரி,
ரொம்ப நன்றி சாய்ராம்.
அது வரைக்கும் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப thanks உங்களுக்கு.
ஓகேங்க.
ஆமாம், என்னங்களே, ரொம்ப தேங்க்ஸுங்க.
எங்கள் கூட பயணம் பண்ண உங்களுக்கு எங்களது மனமார்ந்த நன்றிகள்.
ஸ்ரீராம்.